எனக்கு உண்மைக்குமே வந்து ஹாப்பியாக இருக்குது. எதற்கான்னு சொன்னால் கிட்டத்தட்ட என்னுடைய பழைய வீடியோக்களை வந்து நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் விட நிறைய பேர் சாரு தெய்வமே எங்கே போய் ஒளிஞ்சிட்டீங்க நீங்கள் பாருங்க மக்களே, இதுதான் என்னுடைய கிஃப்ட். அதாவது வந்து என்னுடைய கல்யாண நல்ல துணி பார்த்தீங்களா எவ்வளோ மேட்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. சட்டையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த கை. மற்றது பாருங்க, இடுப்புக்கு லாஸ்டிக் சுருக்கு வச்சிருக்குது. எனக்கு பிடிச்சதான கிஃப்ட் எல்லாம் எனக்கு உங்களோட வந்து சந்திச்சு கதைச்சு எவ்வளோ நாட்கள் ஆகிட்டு சரியான மிஸ்ஸிங் இல்லை. நானும் வந்து எனக்கு கிடைச்சதான சந்தோஷத்துக்காக ரம்புட்டான் பழம் கொடுத்து தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சந்தோஷத்தை பயந்து கொண்டு நாங்கள் உங்களுக்கு தந்துருக்கு. வந்து welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைய நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ எனக்கு உண்மைக்குமே வந்து ஹாப்பியாக இருக்குது. எதற்கான்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் ஒரு 10 டேஸ்க்கு மேலே வீடியோ போட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களை சந்திக்கிறது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. எதற்காகன்னு சொன்னால் என்ன பேர், அதாவது என்ன நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. நான் வீடியோ போடாத நாட்கள்லேயும் வந்து என்னுடைய பழைய வீடியோக்களை வந்து நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் விட நிறைய பேர் கமெண்ட் சொல்கிறீங்க. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி சொல்லப்போனால் பட் அது வந்து அன்போ அன்போன்னு எனக்கு சில வேளை ஒரு கன்ஃபியூஸாக இருக்கிறது. இந்த ராஜி என்ற ஒருவர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரு தெய்வமே எங்கே போய் ஒளிஞ்சிட்டீங்க, நீங்கள் இல்லாத உலகத்துக்கு வெளிச்சம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் உசுப்பேற்றுற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸு. ஸோ அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு சில பேர் வந்து நான் போட்ட பழைய வீடியோக்கள் இருக்கலாம் அண்டு வந்து வாட்ஸ்அப்பில் நேற்று தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுவோட ஏஞ்சல் வியூவில் போட்ட வீடியோக்களே கேட்டிருக்கிறீங்க. ஏன் சார் அக்கா வீடியோ அவங்கள்ட்ட சேனலில் போடுறீங்களே, ஏன் பதில் சொல்ல முடியாத, ஏன் இயலாமல் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்க உண்மைக்குமே என்னை வந்து நேசிக்கிறான உண்மைத்துவமான அன்புள்ளங்களும் இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அவர்களுக்கு என்னுடைய ஒரு வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, அப்போ எதற்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 நாட்களுக்கு கிட்டேயா இருக்குது வீடியோ போடலைன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து ஒரு கிழமை கிட்டே எனக்கு சரியான ஒரு காய்ச்சலாக இருந்தது. காய்ச்சல் தடிமன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு இங்கே இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அப்படியே எங்கேயோ ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற மாதிரியா இருக்குது. எதற்காகன்னு சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட வீடு தான் இருந்தாலும் சுத்த வேறு பார்த்தீங்கன்னு சொன்னாலே வீடு எதுவுமே இல்லை. அதாவது காடு அப்புறம் எம்டியான காணி அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒரே காற்று மணல் அது இது இந்த கிளைமேட் இது எல்லாத்தோடையும் வச்சு பார்க்க வந்து எனக்கு வந்து ஒரு உண்மைக்குமே நாங்கள் நல்ல ஒரு உற்சாகமாக இருந்தால் தான், நல்ல ஒரு மனநிலையில் இருந்தால் தான் எங்களுக்கு வீடியோ செய்கிறதான ஒரு மனநிலையாக வரும். அதுலேயும் வந்து குறிப்பாக நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு காய்ச்சல், அதுலேயும் அந்த வீடியோ நான் செய்தே ஆக வேணும் அந்த நிகழ்வுன்றதுக்காக. அப்படியான சந்தர்ப்பங்களும் எனக்கு இதுக்குள்ளேயே அந்த 10 நாளைக்குள்ளே வந்து அமையலை. நாங்கள் எங்கண்ட நாளாந்த கண்டன் போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அமைஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு 28ஆம் தேதி ஒரு நிகழ்வு செய்ய இருக்குது. அப்போ நான் யோசிச்சேன், நான் இப்படியே இருந்தேன்னா ஒருடியா அந்த 28ஆம் தேதி நிகழ்வோடு நான் சந்திப்போம் என்னுடைய அன்புள்ளங்களேன்ட்டு. வேண்டாம், இருந்தாலும் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கட்டும், என்ன ஜொலி பிளாக்ல நம்பர் போட்டுனாடி பர்சனலாக அந்த ஃபோனு கால் வரும். அதே நேரம் வந்து நேற்றைய தினம் அனுவாக்கண்ட வீடியோக்குள்ளேயும் கேட்டிருந்தீங்க. அப்போ அனுவா காலையில் சொன்னால், சரோக்கா பேசாமல் நீ என்ன ப்ரோக்ராம் செய்கிற வரையும் காத்து கொண்டு இருக்காத, பேசாமல் இப்போ உனக்கு உடல்நிலை இல்லாமல் ஓகே தானே, நீ வீடியோவை செய்யன்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியே இருக்கக்குள்ள சரியன்னுட்டு நானும் அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு உற்சாகமான சந்தோஷமான சூப்பரான மனநிலை சூப்பரான உடல்நிலையோடு தான் இன்றைய தினம் வந்து உங்களை சந்தித்து கொண்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுகமாக தான் வந்து தேவனுடைய வார்த்தை எப்போவுமே சொல்கிறதுக்குமே நாங்கள் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி கண்டிப்பாக இப்படியான வசனங்கள் தான் எங்களையும் வந்து தாங்கி பலப்படுத்துது. எல்லா வேலையிலுமா வந்து என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எங்களோட பலவீனமான நேரங்கள்லேயும் வந்து அதுக்காக வந்து எங்கள் நாளாந்த செயல்பாடு இல்லாமல் இல்லை. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலெல்லாம் ஒரு இடங்கள் போயிருக்கிறேன். ஸோ 10 நாளை கிட்டத்தட்ட தான் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் வந்து உங்களை நான் சந்திக்காமல் இருக்கலாம். ஆனாலும் வந்து உண்மைக்குமே சந்தோஷமாக தான் இருந்தேன் நான். ஏன்னு சொன்னால் நான் எப்போவுமே சொல்லுவேன், என்னை வந்து வாழ வைக்கிறது வழி நடத்துறது கடவுள். என்னை சுற்றி எவ்வளவு உறவுகள் தான் இருந்தாலும் நான் வந்து அவங்க யாரையுமே ஸ்பெஷலாக சொல்ல போகிறதே இல்லை, கடவுளைத்தான் நான் சொல்லுவேன். என்ன மாதிரியான நபர்கள் எல்லாம் இன்றைக்கும் வந்து இப்படி ஜீவிச்சு இப்படி ஒரு 10 நாளைக்கு அப்புறம் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான உள்ளத்தோடு எல்லாம் கதைக்கிறாங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க கடவுளுடைய கிருபை தான். அவரைத்தான் நான் எப்பவுமே நன்றி சொல்லுவேன். ஸோ அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் நல்ல சந்தோஷமாக இருக்கேன். இப்போ என்னுடைய உடல்நலம் எல்லாம் ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் 28ஆம் தேதி வந்து ஒரு நினைவு தின நிகழ்வு தான் செய்ய இருக்கேன். அதுலேயும் வந்து அதாவது உணவு பொதி கொடுக்கணும், மரக்கறி சாப்பாடு, மாத கொடுப்பனவு, அந்த மாதிரி ஒரே நிகழ்விலேயே நிறைய எல்லாம் இருக்குது. இப்போ நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் இருந்தாலும் வந்து ஒரு சில பேருடைய கேள்விகளோட ஓகே தாமதம் இல்லை. இப்போ நானும் வந்து என்ன சொல்கிறது, ஓகே உங்களை சந்திக்கணுமென்ற மாதிரி விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் வீடியோ போட்டோன்னே என்னுடைய வீடியோக்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுவீங்க தானே என்ன மாதிரி என்று சொல்லிட்டு, அப்போ அதுக்காண்டி வந்து உங்களை சந்திச்சு கொண்டிருக்கேன். அப்போ உண்மைக்குமே வந்து என்னைய சுகம் விசாரிச்சு தானே அனைத்து உள்ளங்களுக்கும், அதாவது நான் இப்போ அனுவிட்ட கூட போயிட்டு இருந்தால் கூட அனுவோட ஒரு கோல் வந்து வேறு வாட்ஸ்அப்பில் கதைச்சு கொண்டிருக்கா, பக்கத்தில் என்னுடைய வாய்ஸ் கேட்டா, சார் உன்னோட வாய்ஸ் கேட்குது, என்ன இருக்கா கொடுங்க கதைப்போம், ஏன் வீடியோ போடல, அப்போ பர்சனலாக காய்ச்சவர்கள் விளாங்க. அப்போ இப்படி வந்து எங்களோட ஃபோன் நம்பர் தெரியாமல் எத்தனை பேருக்கு இவ்வளோ விதமான ஒரு ஆர்வம் அப்படியே எல்லாம் இருக்கேக்குள்ள சரியான மிஸ்ஸிங்காக சில பேருக்கு இருக்கலாம்.
அப்படியானவர்களுக்கு வந்து இன்றைய தினம் நான் என்ன வெளிப்படுத்தி இருக்கிறேன் பாருங்கோ, நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன். சரிதான், வந்து வாழ்க்கைன்னு சொன்னால் இன்ப துன்பங்கள் எல்லாம் வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி நாங்கள் கடந்து போய்கிட்டே இருக்கணும். ஓகே, அப்போ அந்த வகையில் வந்து நானும் இப்போ நல்ல சூப்பராக சந்தோஷமாக இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து நான் அந்த 10 நாளில் வந்து உங்களை சந்திக்காட்டாலும் வந்து இன்றைக்கு வந்து என்னுடைய இந்த வீடியோ பார்க்குறதான, அதாவது என்ன உண்மைத்துவமாக நேசித்து சார் நல்லா இருக்கணும், சாருக்கு நல்ல கிஃப்ட் வந்தால் நல்ல சந்தோஷம் நினைக்கிறவர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நல்ல சந்தோஷமாக இருக்க போய். எதற்கான்னு சொன்னால் என்னுடைய ஒரு இருதயத்தின் விருப்பமே நிறைவேறி இருக்கிறான ஒரு நாள் என்று சொல்லணும். அப்படியா இருக்கும்போது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன், எனக்கு கிடைச்சிருக்கான கிஃப்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் சமைச்சு சாப்பிட்றதான அந்த சாப்பாடு இல்லாமல் பார்த்தா நான் சாப்பிட்றது பிடிக்குமா, நான் வண்ண வண்ணமாக சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய விதமாக நீங்கள் மிஸ் பண்ணின ஆட்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் இன்றைய நாள் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ அதை பார்த்து ஒரு சில பேர் சந்தோஷப்படுவீங்க, ஒரு சில பேர் சொல்லாமல் ஐயோயோ மறுபடியும் வந்துட்டுதா மோகினி பிசாசு என்று சொல்கிறவங்களுக்கும் வந்து ஓகே நீங்கள் அதை வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து எப்போவுமே தீமையானதை பற்றி நாங்கள் பரிந்துரைக்க வேணாம், நல்லதாக போவோம். அந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எனக்கு நல்ல ஒரு பிடிச்சதான சூப்பரான கிஃப்ட் இருக்கும். அந்த கிஃப்ட்டை நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு என்ன ஷேர் இப்போ எங்கள்ட ரிலேட்டிவ்ல கூட எல்லாருமே பெண்கள் அப்படி எல்லாம் இருக்கீங்க, நீங்கள் இந்த கிஃப்ட்டுக்காக போய் ஆசைப்பட்டுருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், எனக்கு எளிமையானதான் எல்லாமே பிடிக்குமென்று சொல்லிட்டு. இப்போ அந்த வகையில் வந்து நானாக தேர்ந்தெடுத்தான கிஃப்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸுக்கு மேலே சரியான ஒரு மிஸ்ஸிங்கான கிஃப்ட். ஸோ அப்போ அது எனக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்போவுமே பிடிச்ச அதான் வந்து சட்டை எல்லாமே கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் காட்ட போகிறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான சமையல் எல்லாம் சமைச்சிருக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து இன்றைய நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். மறுபடியும் வந்து என்ன சுகம் விசாரிச்ச எல்லா உள்ளங்களுக்கும் வந்து நன்றி சொல்லிக்கொண்டு நீங்களுமே எப்போவுமே சுகம் பெற ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே கடந்து போகலாம். வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெளியில் வந்துட்டு எதற்கான்னு சொன்னால் நான் 5 இயர்ஸாக மிஸ் பண்ணினதான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதான கிஃப்ட்டை தான். ஓகே, இப்போ வாங்கோ பாருங்கோ மக்களே, இதுதான் என்னுடைய கிஃப்ட். அதாவது வந்து என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படி ஒரு சைக்கிள் தான் ஓடிட்டு இருந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சதான சைக்கிள். என்னுடைய நாளாந்த தேவைகளுக்கு கடை தெருவுக்கு போகிறதா இருக்கலாம், அன்னாட தையல் கடைக்குண்டு என்னுடைய நாளாந்த வாழ்க்கை பயணத்தை வந்து இது போன்ற ஒரு சைக்கிளை தான் ஓடிக்கொண்டு இருந்தேன். கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறமா நான் வந்து இங்கே ஊர்லேயும் இல்லை, மல்லாவில தான் வசிச்சிருந்தேன் நான், அதாவது வன்னியர்கிட்டே. அப்போ வந்து நான் ஓடிட்டு போன சைக்கிளை வந்து ஜீவாட்டை கொடுத்துட்டு போனேன். வந்து பார்க்க சைக்கிளே என்ன கதியான்னு இருந்துச்சு. அதோட வந்து எனக்கு நாளாந்தம் சைக்கிள் ஓடுற மாதிரி தேவை. கல்யாணத்துக்கு பிறகு என்ன சொல்கிறது அமையலை. ஏன்னா ஒரே போக்கும் வருத்தமான்னு இருந்தது. இப்போ அப்படியா இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசோட மோட்டர் பைக்கில் போகிறது, காரில் போகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் நாட்களாக வந்து நாங்கள் ரிலாக்ஸாக வீட்டிலே இருக்கிறோம். கடந்த நாட்களை எடுத்துக்கொண்டா ஒரே பயணம் தானே. ஸோ அப்படியா இருக்க எனக்கு சைக்கிள் ஓடுற தேவையும் வரையில. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே என்ன சொல்கிறோம், ரேஞ்ச் கோமிலேருந்து எங்கே டவுன் கோமுக்கு வந்துட்டோம். அப்போ நாங்கள் இங்கே என்ன சொல்கிறதுக்கு உதவி திட்டங்களும் வந்து வெளியெல்லாம் போகிறேல. இப்போ இங்கே தான் வீட்டோட கூடுதலாக இருக்கிறது. அப்போ என்னுடைய நாளாந்த தேவைக்கும் நான் பார்த்தேன். இப்போ எனக்கு விடிஞ்ச எழுமினால எங்களோட தம்பி குட்டியன், அதாவது வந்து அனுண்ட பொக்குண்டை போய் பார்த்தேன். என்னுடைய விடிய எழும்பி நான் டீ குடித்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னமே என்ன செய்வேன்னு சொன்னால் தம்பி குட்டியை போய் தூக்கி கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்தால் தான் எனக்கு அந்த ஒரு நாள் எனர்ஜியாகவே ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் பார்க்க நான் காலையில் நடந்தான் ஒரு நாளும் போவேன். என்ன அப்போ நான் இப்படி எனக்கு ஒரு சைக்கிள் தேவையாக இருக்கு எடுக்கலாம்னு சொன்னோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் நான் இதுலேயும் கொஞ்சம் வித்தியாசம் தான். சைக்கிளும் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 34,000 ரூபா. ஆனாலும் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் நான் இந்த சைக்கிள் தான் ஓடி தெரிஞ்ச நாடி. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் போய் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் சுவாசம் நானும் எடுத்துக்கொண்டு வந்தாங்க. எடுத்துக்கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஆக்களுக்கு என்ன சொல்கிறது, பைக் புதுசாக கிடைச்சா அவ்வளோ சந்தோஷம், கார் அது அவை வேண்டிய விருப்பம். அதே மாதிரி எனக்கு இது கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் வரும்போது ரம்புட்டான் பழம் வேண்டிக்கு வந்தேன். அப்போ கொண்டு போய் அப்படியே அனுமாக்களுக்கும் காட்டிட்டு அனுஷியா காட்டி இந்த கூடைக்கு ரம்புட்டான் பழத்தையும் போட்டு கொண்டு போய் இங்கே வேணா சொன்னா, அப்புறம் என்ன அப்படியே என்ன முந்தி இருந்த மாதிரியே இருக்குமே பார்க்க. இந்த சைக்கிள் அப்படி ஓடிக்கொண்டு வரும்போது சந்தோஷம். நல்ல சைக்கிள், மற்றது வந்து நல்ல குவாலிட்டியான சைக்கிளும் ஓகே, இது உண்டு தனிப்பாவனைக்கு தானே வச்சு ஓடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. என்னுடைய சைக்கிளும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு என்னமோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னுடைய நாளாந்த தேவைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதிலே போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ 2 டேஸ் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளாட்டாலும் என்னை வெளிப்படுத்தாட்டாலும் எனக்கு வந்து நல்ல சூப்பரான கிஃப்ட் கிடைச்சிருக்கு பாருங்க. இது எனக்கு ஒரு பைக் கிடைச்சா கூட சந்தோஷம் இருக்காது சரிதானே? இங்கே பாருங்க, எங்களோட ஃபேமிலியிலேயே எல்லா பெண்களுமே வந்து பைக் எடுத்து வச்சிருக்கணும், லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கணும். நான் அந்த பகுதிக்கு போகவே இல்லை. நான் சொல்லிட்டேன், வாழ்க்கை ஒரு வட்டம் என்ற மாதிரி எனக்குள்ளே நான் ஒரு வட்டம் போட்டு வாழ்ந்தேன். ஸோ என்ன சொல்கிற, கார் வெளியில் போகணும்னு சொன்னால் கார் இருக்குது, சுவாசு கூட்டிகிட்டு போவார். மற்றது வந்து என்னுடைய எந்த சிறிய தேவைகளுக்கு எந்த விருப்பத்துக்கமே நான் போகிறதுக்கு எனக்கு இது ஓகே என்றதுக்கமே நானாக விரும்பி தேர்ந்தெடுத்ததான என்னுடைய வேல்யூவான கிஃப்ட். ஸோ கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் முதலும் வந்து ப்ளூ கலரில் தான் வச்சிருந்தேன். அதே மாதிரி இப்போவும் ப்ளூ கலரில் கிடச்சிருக்கு. நேற்று வந்து பர்பிள் கலர், அப்புறம் வந்து பிங்க் கலர், அந்த மாதிரி ரெட்டில் எல்லாம் இருந்துச்சு. சுவாசம் வந்து பார்த்துட்டு இன்னும் ஒவ்வொரு ஒரு சைக்கிளாக பார்த்துட்டு இது கொஞ்சம் இது அப்படியா இருக்குது, இது சரியில்லாமல் இருக்குது, ஹேண்டில் சரியில்லை, அது சரியில்லை ஒவ்வொன்று பார்த்து நான் கடைசியாக சொன்னேன், எனக்கு வந்து ப்ளூ கலர் தான் என்னுடைய அதிர்ஷ்ட கலரும். பாருங்க, கடைசியாக ப்ளூ கலர்லாம் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த சுவாசம் என்ன சொல்கிற, ஒரு சைக்கிள் எடுக்கும்போது நாங்கள் எப்படி தரம் பார்த்து எடுப்போமோ இது ப்ளூ கலர்லாம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ எனக்கு பிடிச்சதான கிஃப்டை வந்து இந்த ஏசப்பா தந்திருக்கிறார். இந்த விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 34,000 ரூபா. என்னுடைய இந்த நாளாந்த தேவைகளுக்கு நான் நல்ல வடிவாக ஓடிக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். கடவுளுக்கு நன்றி சொல்லணும். பார்த்தீங்களா, இப்போ இந்த இதுவும் வந்து எனக்கு விருப்பமான இந்த கிஃப்ட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த கிஃப்ட் கிடைச்சதுக்கு. அப்படியே இருக்கு இன்னும் ஒரு 3 கிஃப்ட் கிடைச்சிருக்கு, அதையும் காட்டுறேன் வாங்கோ. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னும் பிடிச்சதான ஒரு கிஃப்ட், அதாவது 3 கிஃப்ட் கிடைச்சிருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வந்ததான 3 சட்டை. பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 சட்டை, இது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்ததான சட்டை. கண்டிப்பாக வந்து இதுவே இன்னும் நான் இதை போடவே. இப்போ பாருங்க, நான் கதைச்சிட்டு இருக்கிறேன், என்னுடைய வாய்ஸே சரியான நிலைமைக்கு வரவே இல்லை. கதைச்சிட்டு இருக்கும்போது எனக்கே தெரியுது. அப்போ அதுலேருந்து உண்மையாக நம்புகிற நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கோ, சரியா? இப்போ வந்து பாருங்க, நல்ல குவாலிட்டியான துணியில் நல்லா கழுவி கழுவி பாய்க்கக்கூடியதான நல்ல ட்ரெஸ் பாருங்க. இதெல்லாம் நான் போட்டுக்கொண்டு கண்டிப்பாக வீடியோ செய்வேன். பாருங்க, அனு சொல்லுவாங்க, அது என்ன சட்டை போட்டாலும் உனக்கு அழகாக தான் இருக்குமெண்டு, அதுக்கேற்ற மாதிரியா உடம்பு அமைஞ்சிருக்குது. ஸோ பாருங்க, நல்லொரு கவுன், சூப்பரான கவுன், நல்ல துணி மக்களே. இதை வீடியோ பார்க்க உங்களுக்கு தெரியலை. நான் ஃபஸ்ட்டு நான் கிடைக்கும் போது சொன்னேன், இப்படி இந்த துணியை இப்படி வடிவா உரசி பார்த்துட்டு நல்லா பாவிக்குமென்று சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்படி கை நீட்டு கை எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றது பாருங்க, இடுப்புக்கு லாஸ்டிக் சுருக்கு வச்சிருக்குது. எனக்கு பிடிச்சதான கிஃப்ட் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ரெட் கலரில் அதுவும் ஒரு கவுன் தான். ஸோ இதை வந்து இந்த இதை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டாலும் ஏற்கனவே நான் பார்த்துட்டேன். எப்படி கண் முன்னால் இருக்கும்போது நான் பார்க்காம வைப்பேன். ஸோ இதில் வந்து எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இந்த சட்டையோட ஸ்பெஷலே கை தான். உங்க இங்கே நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன். இந்த சட்டையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த கை, ரெட்டு கை. அப்புறம் பாருங்க, கொஞ்சம் போச்சு, நல்ல ஒரு சூப்பரான கவுன். இந்த கலரும் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா? நான் இதற்காகவே தினமும் வீடியோ செய்யணுமேனு சொன்னால் இவ்வளோ சட்டைகள் இருக்குது, விதம் விதமான தோடு இருக்குது, இதெல்லாம் எனக்கு பிடிச்ச சம்பவங்கள். அப்போ நான் வந்து வீடியோவும் செய்யாமல் நாளாந்தம் வந்து வெளியில் தூர பயணமும் செய்யாமல் இருந்தால் இதெல்லாம் நான் எப்படி சுதந்திரிச்சு கொள்வது? ஸோ இன்றைக்கு ஒரு ஓப்பன் மைண்டாக பேசியிருக்கேன், சாரி.
உண்மையாக தான் அது சொல்கிறேன், எனக்கு விருப்பம் நல்ல வடிவாக அலங்காரமாக விழுக்கிறோம், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், அப்புறம் வந்து வெளியிலையும் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து தையல் கடையை கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் நான் வந்து எந்த வித ட்ரெஸ்ஸையும் கழிக்க மாட்டேன். பாருங்கள், ப்ளவுஸ், நல்ல ஒரு ப்ளவுஸ். இது நான் ஏற்கனவே போட்டு பார்த்தேன்னா இது வந்து என்ன சொல்கிறது, இந்த கையை சைட்டால் அடிக்கணும், அதர்வைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு எனக்கு. இங்கே பாருங்கள், இது ப்ளவுஸ். அப்புறம் வந்து இது லெகி. இதுலேயும் வந்து ப்ளவுஸோட துணி ஒரு வித்தியாசம், லெகிட துணி வந்து வித்தியாசம். இந்த லெகி வந்து ரொம்ப சூப்பராக பாவிக்கும், நல்ல துணி. இங்கே பார்த்தீங்களா? ஸோ அதுலேயும் வந்து லெகிக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, சரியான நீட்டாக இருக்குது காலை. இப்போ காலை கொஞ்சம் தைக்கணும், அது வந்து காலை கொஞ்சம் வெட்டி தைக்கணும். ஸோ இந்த ப்ளவுஸுலையும் விட இந்த லெகி வந்து நல்லா பாவிக்கும், நல்ல துணி. பார்த்தீங்களா எவ்வளோ மேட்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல சூப்பரான ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. சரியா? அப்போ பார்த்தீங்களா, எனக்கு வந்து 5 வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு பிடிச்சதான நல்ல சூப்பரான கிஃப்டாக வந்து நல்ல சைக்கிள் கிடச்சிருக்குது. அதே நேரம் வந்து நல்ல சட்டை கிடச்சிருக்கு. மற்றது வந்து நான் என்ன சொல்கிறது, என்னுடைய சமையலை வந்து விரும்பி பார்க்குறவங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த நேரம் வந்து உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இந்த சமையல் காணொலியாக போடலை, நிறைய நாளைக்கு அப்புறமா வந்திருக்கேன், நல்ல விஷயங்களை பேசணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இன்றைக்கு நான் சமைச்சதான சூப்பரான என்னுடைய மதிய சாப்பாட்டை பார்க்கலாம். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய சமையலில் எப்போவுமே வந்து ஒரு இலக்கறிக்கு குறைவு இருக்காது. ஆனால் வந்து நிறைய கறி வைக்கல. வாங்கோ பாப்போம் என்னெல்லாம் இன்றைக்கும் சமைச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து உங்களோட வந்து சந்திச்சு கதைச்சு எவ்வளோ நாட்கள் ஆகிட்டேன். சரியான மிஸ்ஸிங் இல்லை. ஓகே, அப்போ இன்றைக்கு அந்த மிஸ்ஸிங் இருக்காது. இன்றைக்கு வந்து நான் ஒரு குட்டி சமையல் வந்து நிறைய கறி வகையெல்லாம் வைக்கல. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இப்படிலாம் சமைச்சு வச்சுருக்கேன். ஆனால் இந்த சமையலை வந்து நான் இன்றைக்கி சாப்பிட போகிறது இல்லை. என்னமோ தெரியா மக்களே, இன்னும் அந்த சாப்பிட்ற நிலைமைக்கு உடல்நிலை சரியாக வரையலை. அது நானாக மனசு வச்சு தான் ஓகே இப்படியே சாப்பிடாமட்டேன் என்னுடைய உடல்நிலைமை என்ன ஆகுறதுன்றதை நினைச்சு சாப்பிட்றேன். உடம்பு தானாக சாப்பாட்டை ஒரு விருப்பப்பட்டு சாப்பிடுறதில்ல. சரி, இதுவும் கடந்து போகும். இன்றைக்கும் வாங்கோ நான் என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன்னு பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்ப்போம் வாங்கோ. வெள்ளை சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். நான் சாப்பிடாட்டாலும் வந்து வடிவாக சமைச்சு வைப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர மீன் குழம்பு, கேர மீன் குழம்பு. அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய் சொதி. ஓகே.
அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை சம்பல். ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க அரிசி புட்டு. இது வந்து காலையில் அவிச்ச அரிசி புட்டு. அதாவது வந்து என்ன சொல்கிறது, சாப்பிட்டு மீதியாக இருந்துச்சு. அப்போ அதை வச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து இன்றைக்கு மதியம் சாப்பிட போகிறது புட்டு. அந்த புட்டோட என்ன சாப்பிட போகணும்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. மற்றது வந்து இங்கால ரம்புட்டான் சீசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமும் யாழ்ப்பாணம் போயிட்டு வரும்போது ரம்புட்டான் வேண்டி கொண்டு வந்தேன். நான் எனக்கு சைக்கிள் எடுத்த சந்தோஷமாக எல்லாருக்கும் ரம்புட்டான் கொடுத்து பகிர்ந்து கொண்டேன் என்னுடைய சந்தோஷத்தை. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருத்தக்குளமான் மாம்பழம், மருந்தடிக்காத நல்ல வைக்கோலுக்க போட்டு பழுக்க வச்சதான மாம்பழம். இதில் தேசிக்காய் எதற்காக இருக்குன்னு சொன்னால் நான் இன்னும் வல்லார சம்பலுக்கு எதுவுமே தேசி புளியே விடையில. ஏன்னா இன்னும் ஒரு தரம் சாப்பிடையில 14 தேசி புளியும் இருக்குது. அப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்களா என்னுடைய, அதாவது இன்றைய தினம் நான் சமைச்சதான இந்த மதிய சாப்பாடு. இப்போ நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கிடைச்சதான சந்தோஷமாக நான் விரும்பி கிடைச்சதான இந்த சைக்கிள். அப்போ அந்த சந்தோஷத்தை நான் ரம்புட்டான் பழம் கொடுத்து தான் என்னுடைய வந்து என்ன சொல்கிற குட்டீஸ்கள் குடும்ப உறவுகளோட வந்து பகிர்ந்து கொண்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இது சீசன் வந்து 10 பழம் பருத்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 பழம் 200 ரூபா விற்றது. ஆனால் நாங்கள் நேற்று தினம் யாழ்ப்பாணம் போயிட்டு சைக்கிள் எடுத்து வந்த வழியில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குவியல் குவியலாக போட்டு விற்கிறாங்க. போகும்போது பார்க்குறோம், வரும்போது காணையில் அவ்வளோத்துக்கு உண்மைக்கு அந்தந்த சீசனுக்கு தான் நான் சாப்பிடணும்னு சொன்னதுக்கு அமைய இது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடினோம். இப்போ நானும் வந்து எனக்கு கிடைச்சதான அதாவது சந்தோஷத்துக்காக ரம்புட்டான் பழம் கொடுத்து தான் ஷேர் பண்ணிக்க என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டேன். நாங்கள் உங்களுக்கும் தந்திருக்கு. அதாவது மக்களே என்ன சொல்கிறது, என்னுடைய சந்தோஷத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன் தானே. ரம்புட்டான் பழம் தந்து உங்களுக்கும் என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் வந்து 10 பழம் 100 ரூபா தான். இது கொஞ்சம் சின்னனாக இருக்குது, ஒரு சில இடங்களில் நல்ல பெரிய பெரிய பழமாக இருக்குது. அப்போ நீங்களும் வந்து என்னுடைய சந்தோஷத்துக்காக என்னுடைய வேண்டுகோள் ரம்புட்டான் பழம் வேண்டி சாப்பிடுங்க. இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எந்த நேரம் பார்க்குறீங்களோ தெரியலை, நாளைய மறுநாள்டா கூட எனக்காக நீங்கள் வந்து ரம்புட்டான் பழத்தை வேண்டி சாப்பிடணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு பார்த்தீங்களா. அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய இந்த காணொளி சூப்பரான காணொளியாக இருக்குமென்று சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எதற்கான்னு சொன்னால் சார் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும், சாரு கூட நல்ல கிஃப்ட் கிடைக்கணும் என்றெல்லாம் நினைக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த காணொளி ரொம்ப சந்தோஷமான ஒரு பிடிச்ச காணொளியாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். ஓகே மக்களே, அப்போ இதோட வந்து நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன்.
இனிமேல் வந்து பார்த்துட்டீங்க தானே, நான் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய இந்த விஷயங்களை மிஸ் பண்ணின சந்தர்ப்பங்களை எல்லாத்தையும் வந்து உங்களுடைய பகிர்ந்து கொண்டு அடுத்த கட்டமாக வந்து இந்த மாதத்தின் ஒரு நிகழ்வாக 28ஆம் தேதி வந்து ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த ஒரு நாள் நிகழ்விலே நல்ல நல்ல கொடுப்பனவுகள் எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு நிகழ்வாக தான் செய்ய போகிறேன். ஆனால் வந்து இது எங்கே செய்கிறன்றது எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. இருந்தாலும் வந்து அதை நான் சரியான முறையில் செய்து முடிப்பேன்ற நம்பிக்கையும் இருக்குது. ஏன் எதற்காக நான் ஒளிஞ்சு போயிருக்கணும்? யாருக்கு எதுவும் தவறு செய்துட்டேன்? என்னுடைய பாஸ்ட் லைஃப்பை எடுத்துக்கொள்ளலாம், ப்ரெசண்ட்டோ ஃப்யூச்சரோ இது வரைக்கும் நான் திரும்பி பார்த்தாலே நன்மை நன்மை நன்மையை தான் செய்துட்ருக்கேன். இப்போ நல்லவங்களுக்கு எப்போவுமே நல்லதாக நடக்கும்ன்றதுக்கு அமைய நான் மனசால் வந்து யாருக்குமே எந்த கெடுதலுமே நான் நினைக்க மாட்டேன். ஒரு சில பேருடைய தவறான புரிந்துணர்வு என்னென்னு சொன்னால், என்ன இப்படி காணையில் என்னமோ தவறுகள் செஞ்சுட்டு மறைஞ்சிருக்கிறாங்கண்டு. நாங்கள் அப்படியே இல்லை, சரிதானே? ஏன் நான் தவறு செஞ்சுட்டு மறைஞ்சு போயிட்டேன்? வந்து நான் அப்படிப்பட்ட ஆளே இல்லை. என்னுடைய வாழ்க்கையின் சில விஷயங்களை இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டதை வச்சே நீங்களும் நிறையன்னு சொல்லி நீங்களும் புரிந்து கொள்வீங்கள். சரி, இன்றைக்கி நிறைய கதைக்கல சொன்னால் இன்றையிலேருந்து நான் நாளைய தினம் அதுக்கு மறுதினம் என்று சொல்லிட்டு காணொளிகள் வழமையான என்னுடைய காணொளிகளையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வேன். 28ஆம் தேதி வந்து நல்ல ஒரு நிகழ்வு இருக்குது, அதையும் வந்து மறக்காமல் நீங்கள் பார்க்கணும் என்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.